எவ்வளவு அகோரம் வந்தாலும் எனக்கு ஒரு பத்திரம் இருக்குங்க, என் வாக்கு தத்தம்னு ஒண்ணு இருக்குங்க. நான் அதில் கையெழுத்திட்டு என் சிந்தையாகிய மண் பாத்திரத்தில் வைத்து நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு நாள் தெரியும், இன்னைக்கோ 10 வருஷமோ 20 வருஷமோ 5 நாளோ 7 வாரமோ எனக்கு தெரியாது, என் சிறையிருப்பை கர்த்தர் சீக்கிரம் நீக்குவார். பவுல் சொன்னதை சொல்ல விரும்புகிறேன், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த சிறையிருப்புகள். சொப்பனம் காண்பவர்களைப் போல கண்டேன் என்று 126 சொன்னது போல உங்களை பார்த்து இந்த 1ஆம் தேதி சொல்ல விரும்புகிறேன், உங்க சிறையிருப்பு சீக்கிரம். பக்க சொல்ல, எனக்கு ஒரு பத்திரம் இருக்குங்க. எவ்வளவு கஷ்டத்தின் நடுவில் இருக்கும் போதும் எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு பத்திரத்தை மண் பாத்திரத்துல பத்திரமா வச்சிருக்கீங்க? நான் வாழல்ல தலையா இருப்பேன், நான் கீழல்ல மேலா இருப்பேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். ஹல்லேலூயா. பாபிலோனில் இருக்கிறார்கள், கெட்ட நாட்கள், பேட் சீசன், கஷ்ட காலம், சிறையிருப்பின் காலம். புலம்பாத, அழுவாத. எரேமியா அளவுக்கு நீங்க யாரும் கஷ்டப்பட மாட்டீங்க, பயப்படாதீங்க. ஆமென். ஆனா இந்த அகோரங்கள் வரும்போது நீங்க பாபிலோன் இருந்து கொண்டு சொல்லணும், எருசலேமில் ஒரு பத்திரத்துல கையெழுத்திட்டு நான் அதை பத்திரமாய் புதைத்து வச்சிருக்கிறேன். என் வெற்றியின் நாட்கள் சீக்கிரம் வரும். என்னை கைவிடாத தெய்வம் என்னை சந்திக்க வருவார். எங்கள் சிறையிருப்பு சீக்கிரம் நீரும் தீரும். கர்த்தர் எங்களுக்கு சிறந்த நாட்களை தருவார். ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிறார் என்ற வார்த்தையை நம்பி வந்தவங்க மட்டும் ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஒன்னு சொல்லட்டுமாங்க, பாபிலோனியர்களே, எல்லாமே உங்க கையில கிடையாது. எல்லா நாளும் ஆட்சி உன் கையில் இருக்கும்னு சொல்ல முடியாது. என் ஆண்டவர் தான் ஆளுகிறவர். சீக்கிரம் தேசத்தில் திருப்பத்தை ஏற்படுத்துவார் என்று தெரிந்த எரேமியாவுக்கு கர்த்தர் சொல்றார், நிலத்தை வாங்கு, கையெழுத்து போடு, பத்திரத்தை பாதுகாத்து வை. ஏன்னா எல்லா நாளும் நீ அங்க இருக்க மாட்ட, எல்லா நாளும் நேபுகாத்நேசார் ஆள மாட்டாரு. நான் சிரிப்பு எல்லாத்தையும் குலுக்குவேன், என் ஜனத்தை திரும்ப நான் தூக்கி எடுப்பேன். இருக்கீங்களாங்க? நிகழ்காலத்தின் கஷ்டத்திலேயே சிக்கி விடாதிருங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமையெல்லாம் தீர்ந்துரும்? அந்த சோகமான ஆமீனை நீங்களே வச்சுக்கோங்க. இன்னொரு முறை, எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமையெல்லாம் சீக்கிரம் மாறிடும்? பாஸ்டர் நல்லா இருந்தோம் பாஸ்டர், இப்போ ஒண்ணு இல்லாம ஆயிட்டோம். ஹே, திரும்ப ஒரு காலம் வருங்க, மீண்டும் உன்னை தூக்கி நிறுத்துகிற ஒரு நேரம் வராதானே? எத்தனை சிறையிருப்புகள் வந்தும் கர்த்தர் இஸ்ரவேலை கைவிட்டாரா? பக்க சொல்ல, என்னையும் அவர் கைவிட மாட்டார். எல்லா இதை சொல்ற வார்த்தைகளும் ராமன் எல்லா நாளும் இப்படி இருக்காதுங்க.
காரியம் மாற போதுங்க, எல்லாம் பெட்டர் ஆக போதுங்க. சோர்ந்து மட்டும் போகாத, திரும்பிடாத, கலங்கிடாத, உடஞ்சிராத. எதிர்காலத்தை நோக்கி கர்த்தருடைய வார்த்தையை நம்பி தைரியமாக நில்லு. உங்க குடும்பம் சிறந்த நாட்களை காணும். உங்க திருமண வாழ்க்கை வெற்றியை காணும். உங்க பேர பிள்ளைங்கள்லாம் ஹல்லேலூயா. இந்த பேரனுங்கன்னா ஒரு சந்தோஷம். அது தாத்தாங்களுக்கு தான் தெரியும், நீங்க இன்னும் ஆவல. ஆமென். பக்கம் சொன்னா கெட்டதெல்லாம் வாங்க வரலங்க, உடைவை வாங்க வரலங்க. சர்ச்சுக்கு காலையில் எழுந்து இவ்வளோ 4 மணிக்கெல்லாம் எழுந்து தூரம் இவ்வளோ வந்தது, சாவ வாங்கவா வந்தோம்? சொல்லுங்களேங்க. டிப்ரெஷனை வாங்கவா வந்தோம்? எப்படியாவது வாழவா வந்தோம்? இல்லைங்க. சிறையிருப்பு மாறும் என்று எனக்கு ஒரு பத்திரம் உண்டு, நான் கையெழுத்திட்டு எருசலேமில் வைத்திருக்கிறேன். சீக்கிரம் அதன் பரிபூர்ணத்தை காண்பேன். பக்கம் நான் திரும்ப வருவேங்க, வந்து என் நிலத்தை சுதந்திரிச்சு வீட்டை கட்டி. ஹல்லேலூயா. பக்கத்துல பிரைட் டேஸ் கர்த்தர் தரப்போகிறார். ஆமென். 70 வருஷம் சிறையிருப்பா, 20 வருஷம் சிறையிருப்பா, 70 வருஷம் முடிஞ்சு வாங்குங்கன்னா கர்த்தர் சொன்னாரு. எல்லாம் முடிஞ்சு, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து, எல்லா தொல்லையும் தீர்ந்து. இல்லைங்க, கர்த்தர் இப்பயே வாங்குன்றார். சிறை கைதிகளுக்கு முன்னாடியே குழியில் இருக்கும் போதே உன்னை சந்திப்பதற்கு ஹனாமில் வருகிறார். அனநாத்தின் சொத்து பத்திரங்களோடு வருகிறார். பர்ச்சேஸ் ஆர்டர் வாங்குன்றார், ரெஜிஸ்டர் பண்ணு. சிலர்லாம் எழுந்தில்ல ஆமேன்னு சொல்லியிருக்கணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க என்னுடைய வெற்றியான நாட்கள் வரும்? ஆமென். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை திரும்பவும் ஆதி நிலைக்கு திரும்புவார். கையை மேல உயர்த்துவீங்களா? எங்கே அழுதியோ, எங்கே உன்னை இறக்குனாங்களோ, எங்க உங்களை முடிக்க நினைச்சாங்களோ, எங்க உனக்கு சதி பண்ணாங்களோ, அதே இடத்துல நீங்க சாட்சி சொல்ல போறீங்க. நெருக்கத்தின் நடுவில் கூட என்னை கர்த்தர் உயர்த்தினார் என்ற சாட்சியை நீங்க எழுதி முடிப்பீங்க. துன்பம் முடிகிற வரைக்கும் காத்திருக்காத. நல்லா கேட்டுக்கோங்க, துன்பம் முடிகிற வரைக்கும் காத்திருக்காத. எரேமியா, நீ துன்பத்தின் நடுவிலேயே பத்திரத்துல கையெழுத்து போடுன்றார். ஹல்லேலூயா. பாஸ்டர், எங்க கடந்த கால வேதனை எல்லாம் உங்களுக்கு தெரியாது பாஸ்டர். நான் உங்களுக்கு கம்பீரமா சொல்றேன் பிரதர், உங்க எதிர்கால தயவும் உங்களுக்கு தெரியாது பிரதர். புரியலல்ல? ஆமென். கடந்த காலத்தின் வேதனை எல்லாம் உங்களுக்கு தெரியாது பாஸ்டர். சிஸ்டர், உங்க எதிர்காலத்தின் தேவ தயவெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. கர்த்தர் தயவுள்ள தெய்வம்.
ஹனாமியல் வரும்போது, கிருபை உன்னை சந்திக்கும் போது பதில்களோடு வருவார், ஆக்ஷனோடு வருவார். உங்க சிறந்த நாட்கள் உங்க பின்னாடி அல்ல, உங்க சிறந்த நாட்கள் உங்க முன்னாடி. கசப்பை விலை கொடுத்து வாங்காதீங்க, கஷ்டப்பட்டு வாங்காதீங்க, உடைவை வாங்காதீங்க, தலைமுறையின் உடைவுகளை வாங்காதீங்க, தலைமுறையின் சாபத்தை வாங்கிட்டு உட்காராதீங்க. இன்னைக்கு எழுந்து செயல்பட தொடங்கு. உபத்திரவத்தின் நடுவுல சாம்பல்ல உட்காரும் போதே சொல்லு, கர்த்தர் என்னை சிங்காரமாய் மாற்றுவார். ஏன்னா கடைசியா அந்த அதிகாரத்தில் நம்ம வாசித்த வார்த்தை, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? எந்த நிலத்தை சத்துரு எடுத்தானோ, ஆமேன், அதையே நான் உனக்கு திரும்ப தருவேன். ஏன்னா நீங்களும் நானும் பார்வையின்படி நடக்கிறவர்கள் அல்ல, விசுவாசத்தின்படி நடக்கிறவர்கள். Your best days are coming. Your better season is coming. Your better blessings are still to come. இன்னைக்கு காண்கிற இந்த புயலும் இன்னைக்கு காண்கிற இந்த கஷ்டமும் உன்னை கடினமாய் மாற்றிவிடக்கூடாது. கசப்படைஞ்சிராத, உடைஞ்சிராதீங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார்.